வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து தசரா அக்டோபர் ஒன்று ஆயுத பூஜை. ரொம்ப நாள் இருந்து பேசணும், இந்த மாதிரி ஒரு வீடியோ எடுக்கணுன்ட்டு ரொம்ப நாளாக பண்ணிகிட்டே இருந்தேன். ஒரு தயக்கம், பண்ணணும் பண்ணணும் பேசணும் பேசணுன்ட்டு. ஆனால் பேச முடியல. ஆனால் இன்றைக்கி பேசி ஆகணுன்ட்டு ஒரு முடிவு எடுத்துகிட்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா நைட் ஆகி போச்சு. நைட் பத்தரை மணி, அக்டோபர் ஒன்று நைட் பத்தரை மணி. எல்லா கடையுமே நல்லா கிராண்டாக செலிப்ரேட் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா எல்லா கடைகளுமே நல்லா பண்ணிட்டுருக்குறாங்க. ஆனால் நம்ம கடையிலும் பண்ணலான்ட்டு ஒரு யோசனை இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா கையில் அமௌண்ட்டு தான் ப்ராப்ளமாக இருக்குது. பட் இருந்தாலுமே நம்மளும் ஆஃபர் தரணுன்ற ஒரு முடிவு எடுத்துகிட்டு மொபைல் அக்சசரிஸ் மட்டும் இல்லாமல் நம்மளால் என்னெல்லாம் முடியுதோ எல்லாமே நம்ம ஆஃபர் தரப்போகிறோம். என்னென்னன்ட்டு டீட்டெயில்ஸ் மொத்தமாக நாளைக்கு சொல்ல போகிறேன். மொத்தமாகவே நம்ம கையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஃபோர் தௌசண்ட் தான் இருக்குது கையில். பார்த்திங்கன்னா இந்த ஃபோர் தௌசண்ட் வச்சு தான் நம்ம ஆஃபர் கொடுக்க போகிறோம். என்னென்ன ஆஃபர் தரப்போகிறோம், எப்படி எப்படியெல்லாம் தரப்போகிறோன்றது தொடர்ந்து பார்க்கலாம். இனி அக்டோபர் ஒன்று இன்னையிலேருந்து பார்த்திங்கன்னா முப்பது நாளைக்கு கம்பல்சரியாக நம்ம ஆஃபர் தரப்போகிறோம். டெய்லியுமே ஒரு ஒரு ஆஃபர் தரப்போகிறோம். டெய்லியுமே ஒரு ஒரு ஐட்டம் ஏதாவது ஒன்று நம்ம கண்டிப்பாக கம்பல்சரி ஒன்று விட போகிறோம். எல்லாருமே போனஸ், கம்பெனிலேருந்து போனஸ் வாங்கியிருப்பீங்க. அதனால் நம்ம கடையில் இருந்துமே கம்பல்சரியாக நம்ம கஸ்டமருக்கு ஒரு போனஸாக போகணுன்றதால இந்த ஒரு மாதம் அக்டோபர் மாதம் மொத்தமாகவே டி கண்டிப்பாலே நல்லபடியாக ஒரு ஆஃபர் தருவேன்ட்டு நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக கொடுப்பேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கிருஷ்ணகிரியிலேருந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா முப்பது நாள் இன்னையிலேருந்து நாளையிலேருந்து ஆஃபர் ஸ்டார்ட் ஆகிடும். லிஸ்ட்டு போட்டு ஆஃபர் நாளையிலேருந்து என்னென்ன நடக்கும்ன்ற ஷெடியூல் பண்ணிவிடுவேன். நம்மளை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். கிருஷ்ணகிரி மக்கள் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம கஸ்டமர்ஸுமே கொஞ்சம் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளையிலேருந்து கடையில் கொஞ்சம் நம்ம இருக்க முடியுமான்னு தெரில. ஆனால் ஒரு மாதத்துக்கு கம்பல்சரி ஆஃபர் கொடுத்தே ஆகணும். கடை லீவ் போட்டாலுமே சரி ஆஃபர் கொடுத்தே ஆகணும் என்ற ஒரு முடிவு எடுத்துட்டேன். கண்டிப்பாக தருவேன். நன்றி.